ஸ்ரீசாயிசத்குருவாணிசீரடி சாய்பாபாவின்அருள்வாக்கு79. தேகாபிமானம், உலக விஷயங்களில் பற்று, சம்சாரத்தில் விருப்பம், பந்தம் போன்ற குணங்கள் பரமாத்மிக மார்க்கத்தில் தடைகளாக இருக்கும். காரணம் என்னவென்றால், பரமாத்மன் விருப்பு வெறுப்பற்றவன். அவருக்கு கோரிக்கைகள் ஏதும் இருக்காது. பரமாத்மனின் விருப்பம் உலகின் சேமமே. ஆகையால் பரமாத்மிக பிராப்தியை வேண்டுபவர்கள் வைராக்கிய சுபாவம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். உலக வாழ்க்கையில் உழல்பவர்களுக்கு வைராக்கியம் சாத்தியமாகுமா என்ற சந்தேகம் உங்களுக்கு ஏற்படலாம். தேக சம்பந்தமான வேலைகளை விட்டுவிடும்படி எந்த கிரந்தங்களிலும் சொல்லப்படவில்லை. எந்த குருவும் சொல்ல மாட்டார். தேகத்திற்கு சுகத்தை அளிக்கும் எந்த வேலையையும் மனம் விரும்பி செய்யாதே. மனம் அப்படிப்பட்ட சுகங்களை கோரும் பட்சத்தில் அந்த மனதை என் பாதங்களில் வை. என் சாந்தியத்தை சேர்ந்த ஏதாகிலும் உலக விவகாரங்களில் விருப்பத்தை உண்டு செய்யாது. கால கிரமத்தில் அது மனம் என்னையே பார்த்தல், அதிலேயே திருப்தி அடைந்திருத்தல், என் ரூப தரிசனத்தில் ஆனந்தமடைதல் ஆகியவற்றை பழக்கப்படுத்திக் கொள்கிறது. அதன் மூலம் வைராகியம் தனக்குத்தானே ஏற்படுகிறது. வைராகியம் ஆனந்தத்தை தருகிறது. இந்த சாதனை சிரமமாக இருந்தாலும் என்னிடம் அங்கித பாவம் கொண்டவர்களுக்கு சுலபமானதாகவே ஆகிறது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.